ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, இந்த அல்லு பாப்பாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம் அதிகமாகிடுச்சு. அதனால் இந்த என்கிட்ட வந்து உட்காருது, என் மூஞ்ச கடிக்குது, காலில் விழுவுறா. ஏம்மா என்னம்மா? ஆ பாருங்க, என்னம்மா வேணும்? என்ன ஏன்டி தங்கம்? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என்ன என்ன? ஆ பாருங்க, என்னம்மா என்னது? என்ன வேணும்? என்ன வேணும்? மூஞ்சிக்கிட்ட வருவா. ஆண்டி தங்கம், தங்கப்பிள்ள, ம் தடை கொடுப்பா. இங்கே வா, இங்கே அம்மாடா, அம்மா தடை கொடுக்குறேன். முடியா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மா மல்ல ஏறு. ம் சரி சரி சரி. ஏன் இவ்வளோ பாசம்? ஏதோ ஃபுட்டு வேணுமா உங்களுக்கு? ஃபுட்டு வேணுமா அம்மா குட்டிக்கு? ம் அம்மா குட்டிக்கு ஃபுட்டு வேணுமாடி? ஆ செல்லம் தங்கம் பட்டு வருங்க, கையில் பட்டுக்குவா. ம் ம் அம்மாடி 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 அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ. ஏன் கை கை பாப்பா கடிக்கிற? ஏன் என்னது செல்லம்? அழகு புள்ள, அழகு புள்ள, இங்கே வா, இங்கே வா, அழகு இங்கே வா, இங்கே வா. ஏன் பார்த்தீங்களா, பாசம் வந்தால் இப்படி தான், அளவுக்கு மீறி பாசம். கோவம் வந்துச்சுங்கன்னா கிட்டக்கே வரமாட்டா. நம்ம கூப்பிட்டா கூட ஓடிடுவா.